ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு வானிலை இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பயங்கரமான மழை பொழிவு, தீவிரமான மழை பொழிவு, எல்லாருமே எதிர்பார்த்த அந்த கனமழையினுடைய தீவிரம் தாங்க வரப்போகுது. வரக்கூடிய ஏப்ரல் 12ஆம் தேதி எந்தெந்த மாவட்டத்துல கனமழைன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எந்தெந்த மாவட்டத்துல இந்த பயங்கரமான மழை பொழிவுலாம் வரப்போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட நமக்கு தமிழ்நாட்டில் 95% பயங்கரமான வெயில் வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. அதுல குறிப்பா நம்ம சென்னை முதற்கொண்டு கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களிலும் மிக மோசமான வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாக தொடங்கியிருக்கு. இப்போ அதிலும் குறிப்பா அந்த உள் மாவட்டங்கள், கடலோர மற்றும் டெல்டாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகல் 12 மணி முதல் மாலை 4:30 வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் குறைகிறதே கிடையாது. நிறைய பகுதிகளில், பல பகுதிகளில் நமக்கு இந்த வெப்பநிலைங்கிறது 41 டிகிரி செல்சியஸ்லேருந்து 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. வெப்பம் உயர்ந்து கொண்டே இருக்கு. மே மாதம் இறுதியில் வரக்கூடிய வெப்பம்லாம் ஏப்ரல் மாதத்திலே, அது தொடக்கத்திலேயே பதிவாக ஆரம்பிச்சாச்சு. அதாவது நமக்கு அடுத்த மாதத்துல இன்னும் இதை விட ஒரு மோசமான ஒரு வெப்பநிலைக்குள்ளாக நம்ம போக போகிறோம். வெப்ப அலை தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக இருக்கு. அனல் காற்று மிக மோசம். ஈரோடு, திருப்பூர், சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் இதுவரை இல்லாத கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இந்த வருஷத்துல நமக்கு வந்து ஏப்ரல் மாதத்திலேயே வெப்பநிலைங்கிறது அதிகரிச்சிருக்கு. ஏன்னா போன வருஷம் வந்து மே மாதத்துல தான் அதிகபட்சமாக சென்னை மீனம்பாக்கத்துல 43.6 டிகிரி செல்சியஸாக அதிகபட்ச வெப்பநிலையாக பதிவாச்சு. கடந்த 2023ஆம் ஆண்டு நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே அதிகமாக பதிவான வெப்பம் பதிவான மாவட்டம் அப்படின்னா அது சென்னை தான். 43 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாகி மீனம்பாக்கத்துல பதிவானதை பார்த்தோம். அதே போல இந்த வருஷம், போன வருஷமாச்சு நமக்கு மே மாதத்துல தான் அதிகபட்ச வெப்பநிலைங்கிறது பதிவாயிட்டு இருந்தது. அந்த வெப்பம் இப்போ நமக்கு ஏப்ரல் மாதத்திலேயே பதிவாக தொடங்கியிருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் இப்போ இந்த கனமழை அப்படிங்கிறது வரப்போகுது. இந்த கனமழை எப்போ வரும் அப்படிங்கிற தேதிகளை மறக்காம குறித்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் எந்த டேட்ல ஹெவி ரெயின்ஃபால் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மறக்காம அந்த டேட்லாம் நோட் பண்ணிட்டு போங்க. வரக்கூடிய ஏப்ரல் 12ஆம் தேதி அன்று மிக மிக தீவிரமான மழை பொழிவு. இதுல வந்து கனமழை ரொம்ப அதிகமா எங்க இருக்கும் அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், ராமநாதபுரம் கடலோர பகுதிகள், கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டத்தில் வருகிற ஏப்ரல் 12ஆம் தேதி அன்று பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும்.
அடுத்தடுத்து ஏப்ரல் இறுதியில மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் இறுதி நாட்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல அருமையான வானிலை காத்துக்கிட்டு இருக்கு. ஏப்ரல் இறுதியில கன முதல் மிக கனமழை கூட இந்த மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்க முடியும். குறிப்பா அந்த கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற பகுதிகளில் சில இடங்கள்ல பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். அதனால எல்லா நாட்களுமே இப்போ அடுத்து மழைக்காலம் போல மாறப்போகுது. தென் மாவட்டங்கள் மிகச் சிறப்பான வானிலை. மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள். இன்னைக்கு உங்களுக்கு வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கலாம். எல்லாருமே நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, எங்க ப்ரோ மழை வருது, எல்லாம் ஒரே வெயில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு சொட்டு மழையை கூட பார்க்க முடியல. போன வருஷம் டிசம்பர் மாசத்துல பார்த்த மழை பொழிவு, அதுக்கப்புறம் எங்களுக்கு மழையே வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாங்க. இப்போ மறுபடியும் கண்டிப்பாக ஒரு கனமழை வரும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மதுரையிலிருந்து குமரி வரை இந்த பகுதி தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் மழை பற்றி. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளுக்கு தான் ஏப்ரல் 12ஆம் தேதி அன்று நல்ல ஒரு தீவிரமான மழை தொடங்கும். இதே பகுதிகளுக்கு ஏப்ரல் 11ஆம் தேதி மாலையும் மழை தொடங்கலாம் என எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. பகல்ல கண்டிப்பா எங்கேயுமே மழை கிடையாது. தமிழ்நாட்டில் 100% பகல்ல எங்கேயுமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடையாது. அதனால பகல்ல மழை வரும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா பகல்ல வெயில் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் ஒன்று மாலை நேரங்களில் வரணும், அப்படி இல்லைன்னா இரவு நேரங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து பார்த்தோம், கிட்டத்தட்ட 15 மாவட்டத்திற்கும் மேலாக ஏப்ரல் 12ஆம் தேதி அன்று மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது தெற்கே காத்து கொண்டிருக்கு. சரி, இங்க மழை சொல்லியாச்சு. அடுத்து வட தமிழக உள் மாவட்டத்தில் எப்போ மழை வாய்ப்பு? இங்க தென் மாவட்டங்களில் மழை பெய்த பிறகு வட தமிழக உள் மாவட்டத்திலும் சில இடங்கள்ல மிதமான மழை கண்டிப்பாக உண்டு. ஆனால் நமக்கு ஏப்ரல் 12ஆம் தேதிக்கு பிறகுதான் இந்த மழை பொழிவு உள் மாவட்டத்திலும் சில இடங்கள்ல மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற பகுதிகள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் தற்போதைக்கு மழை தீவிரம் அப்படின்லாம் இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நமக்கு ஏப்ரல் 13, 14க்கு அப்புறம் ஒரு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் உள் மாவட்டத்தில் பகுதியை எதிர்பார்க்கலாமே தவிர கனமழை உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்காதீங்க. அடுத்ததாக சென்னைக்கு எப்போ கனமழை வரும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் கேட்டிருந்தாங்க சென்னையிலிருந்து. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஏப்ரல் இறுதியில நமக்கு வந்து மிதமானதுலேருந்து கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கே தவிர தற்போதைக்கு மழை பொழிவு கிடையாது. அதனால் சென்னை மக்கள் அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கு பெருமளவு மழை எதிர்பார்க்காதீங்க. வெயில் படுமோசமாக இருக்குது சென்னையில். இதுவரை இல்லாத அனல் காற்று பயங்கரமாக இருக்கும் பகல் நேரங்களில். கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருங்க.
டெல்டா மாவட்ட மக்கள் உங்களுக்கான வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து பார்க்கணும். டெல்டா மக்கள், அதாவது குறிப்பாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் மிதமான மழை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. நாகையில் கண்டிப்பாக மழை உண்டு. வருகிற ஏப்ரல் 12, 13 நாகையில் மழை எதிர்பாருங்க. புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகளில் மழை நீங்கள் எதிர்பாருங்க. அப்போ நாகை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை பொழிவு ஏப்ரல் 11க்கு பிறகு படிப்படியாக இந்த இடங்களில் ஒரு மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட மக்கள் வானம் அவ்வப்போது ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஏதேனும் சில இடங்களில் லேசான மழை பொழிவு மட்டும் வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இன்றைக்கு நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது சற்று குறைவு தான். ஆனால் வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை உண்டு. ஏப்ரல் 15, 16 தேதிகள், அதுக்கப்புறம் ஏப்ரல் இறுதி நாட்களிலும் டெல்டா மாவட்டத்தில் விட்டு விட்டு மிதமான மழையாக இருக்கும். கனமழையெல்லாம் எங்கே இருக்குங்கிறத முன்னாடியே சொல்லியிருந்தோம். மதுரையிலேருந்து குமரி வரைக்கும் கண்டிப்பாக கனமழை இருக்கும். டெல்டாவில் ஒரு மிதமான மழை பெய்யும். ஆனால் சென்னையிலேருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கும், வேலூரிலிருந்து சேலம் வரை இருக்கக்கூடிய இந்த உள் மாவட்டத்திற்கும் அதிகப்படியான மழை பொழிவு எதிர்பார்க்க முடியாது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியவுடன்.